Hey guys, அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to our channel. என் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டு பாருங்கோ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நாங்கள் எங்கே போகிறோன்னா பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். பாப்பாவுக்கு நாளைக்கு பர்த்டே. ஸோ அதுக்காக சிம்பிளாக ட்ரெஸ் எடுக்க போயிருக்கேன். ஸோ நானும் என்னோடய ஃப்ரெண்டும் அவங்க குட்டீஸ் எல்லோரும் ஜாலியாக பைக்கில் போனோம். நான் போனது வந்து திருவாரூர் மகாராஜா தான் போனேன். ஸோ அங்கே தான் சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும். காஸ்ட்லியாக ட்ரெஸ் வந்து நிறையா இருக்குது கலெக்ஷன்ஸ். ஆனால் கொஞ்சம் ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ளே பார்க்கணுன்னா ரெண்டே ரெண்டு ட்ரெஸ் தான் இருந்துச்சு அந்த ஹேங்கர்லேயே. ஸோ அதுலேயே எனக்கு அந்த ஒன்று மட் இந்த இந்த ஒன்று மட்டும்தான் பிடிச்சிருந்துச்சி. ஓகே சைஸ் ஓகேவான்னு போட்டு பார்க்க சொன்னாங்க, போட்டு பார்த்துட்ருக்காங்க. அங்கே வந்து கலெக்ஷன்ஸ்லாம் சூப்பராக இருந்துச்சு. குட்டீஸ்க்கெலாம் ட்ரெஸ் நிறையா இருந்துச்சு. நான் இந்த ஒரு ட்ரெஸ்ஸை தேடி கண்டுபிடிக்கவே அவ்வளோ நேரம் எடுத்துக்கிட்டேன். ஸோ இந்த சைடு உள்ள ட்ரெஸ்ஸெல்லாம் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு மேலே. எல்லாத்தையும் பார்த்து கடைசியில் இதுதான் இருந்துச்சு, அதை எடுத்துட்டேன். நல்லா இருந்துச்சு. என் பொண்ணுக்கு பர்த்டே வரதுக்கு முன்னாடியே எல்லோரும் ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருவாங்க எப்போதும். மூணு நாளைக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்துடும். ஸோ த்ரீ ட்ரெஸ் இருக்குது, அதனால் நான் சிம்பிளாக எடுத்துட்டேன். மேடம் வந்து அப்பா முடியலைப்பா, சுத்தமாக முடியலை, ஒரு ட்ரெஸ்ஸு பார்க்க முடியல. என் பெரிய பொண்ணு என்ன ஓட்டம். பெரிய பொண்ணுக்கு ட்ரெஸ் எடுப்போமேன்னு சைஸ் வச்சு பார்க்கலான்னா நிற்கவே மாட்டேன்ட்டா. வச்சுட்டு எனக்கு ட்ரெஸ்ஸே வேணாம், என்னை விட்டால் போதும்னு அப்படியே சொன்னான். எனக்கு அதெல்லாம் வேணாம், நான் விளையாடிக்கிட்டு இருக்கேன்னு செம்ம ஓட்டம். இந்த ட்ரெஸ், இந்த பாட்டில் க்ரீன் ட்ரெஸ்ஸு வந்து two thousand five hundred. Oh my god, அதெல்லாம் நான் எடுக்கவே மாட்டேன். ஒரு வழியாக பெரிய பொண்ணுக்கும் ட்ரெஸ் எடுத்துட்டேன். இது சும்மா பார்க்குற ரேட் என்ன, தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதெல்லாம் இந்த செக்ஷன்லாம் பெரிய பொண்ணுங்களுக்கு உள்ளது. அப்படியே பார்த்துட்டு மேடம் வந்து இங்கே நில்லுங்க, உங்களை வீடியோ எடுக்கிறேன், பேக்கில் போங்கன்னு. பாருங்கள் எவ்வளோ சேட்டைன்னு. இதுக்குள்ளே பில் போட்டுட்ருக்கப்போ என்ன சேட்டை பண்ணுறாரு. அது ஃபாய்ஸாவோட ஃப்ரெண்டு, நாங்கள் எல்லாம் சேர்ந்து தான் போனோம். சரியான சேட்டைப்பா, எப்பப்பா நீங்கள் வெளியே போவீங்க, எப்போ பில் போடுவீங்கன்னே கேட்குறாங்க. அந்தளவுக்கு டார்ச்சர் பண்ணியாச்சு. ஸோ விளையாடிக்கிட்டு இருக்காங்க பில் போடுற டயத்துலையும் எல்லாம். இந்த குட்டி பாப்பாவுக்கு தான் நாளைக்கு பர்த்டே என் பொண்ணுக்கு. ஸோ முடிஞ்சால் இந்த அளவு நீங்கள் வீடியோ பார்த்துருந்தா கண்டிப்பாக விஷ் பண்ணுங்கள். என் பிள்ளைக்காக துவா செய்யுங்க. நெக்ஸ்ட் டே எங்கே போகலான்னு பிளான் பண்ணோம்னா அங்கே ஒரு பார்க் இருக்குது, அங்கே தான் குட்டீஸ் அழைச்சிட்டு போகலான்னு பிளான் பண்ணோம். ஆனால் அது ஈவினிங் தான் ஓப்பன் பண்ணுவாங்களாம் ஃபோர் தேர்ட்டிக்கு மேலே. ஸோ அவ்வளோ நேரம்லாம் டைம் வேஸ்ட் பண்ண முடியாது. நாங்கள் இப்போது வந்து ஒன்றரை மணி இருக்கும் இங்கே நிற்கிறது. ஸோ அதுக்கு ஆப்போசிட்டில் தான் மல்லிகா ஃபர்னிச்சர்னு ஒரு கடை இருந்துச்சு. அதை போய் பார்த்துட்டு நேராக சாப்பிட போயிட்டோம். பசி வந்துருச்சு. ஸோ செம்மையாக ஒரு பிரியாணி ஆர்டர் பண்ணோம்.
நிஜமாவே சொல்கிறேன், அது சூப்பராக இருந்துச்சு. மைல்டான மசாலாவில் திகட்டவே இல்லை, ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு. ஸோ நல்லபடியாக சாப்பிட்டு அங்கேயே ஒரு பிளான் போட்டோம். ஓகே, நம்ம ஏன் டைம் வேஸ்ட் பண்ணோம், நேராக நாகப்பட்டினம் விட்டுருவோம், திருவாரூர் டு நாகப்பட்டினம் வண்டியை விட்டுடலாம், அங்கே பீச்சுக்கு போயிடலாம், டைம் வேஸ்ட் பண்ண வேணான்னு சொன்னோம். ஸோ திருவாரூர்லேருந்து நாகப்பட்டினம் ஒன் ஹவர். எங்கள் ஊர்லாம் தாண்டி தான் போனேன். நாகப்பட்டினம் பீச்சுக்கு போனோம். அங்கே வந்து கேட்டு போட்டாங்க ட்ரெயின் வருதுன்னு. அதை அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டு அங்கே நின்று ரெண்டு மூணு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு நின்றோம். ஸோ என் குட்டி பாப்பா வந்து என் மடியில் உட்காந்துருக்காங்க, இறக்கி விடல. செம்ம ஜாலியாக இருந்துச்சுங்க அன்னைக்கு டே. என் பெரிய பொண்ணு வந்து அங்கே போயிட்டாங்க அவங்க ஃப்ரெண்டு கூட, அந்த பைக்கில் வரேன்னு. ஸோ நானும் என் குட்டி பொண்ணும் இந்த பைக்கில் போய்கிட்டு இருக்கோம். ஸோ வந்தாச்சு பீச்சுக்கு. எங்கள் பாப்பா வந்து அங்கே ஹோட்டலில் வாங்கின ஜூஸ், என் பெரிய பொண்ணு வாங்கின ஜூஸை பாதி இருந்துச்சா, வந்த கிளப்பில் தாகம் எடுத்துருச்சு போல், குடிச்சிட்டு உட்காந்துருக்காங்க. என் பெரிய பொண்ணு வந்து அங்கே ஆப்போசிட்டில் விளையாடிட்டுருக்கா. என் குட்டி பொண்ணும் செம்ம ஜாலியாக இருந்தாங்க. செம்மையாக விளையாடிக்கிட்டு அக்கா பின்னாடி ஓடிக்கிட்டு இந்த சீசாலெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக உட்காந்து விளையாடிக்கிட்டு இருந்தா. இந்த அளவுக்கு ஃபன்னாக போனதில்லை. ஸோ செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ டைம் ஆச்சு, ஈவினிங் ஆச்சா. ஸோ மழை வந்துடும் வேறு, சொல்ல முடியாது, கிளைமேட் வேறு அப்படி தான் இருக்குது. சரியான காற்று அன்னைக்குன்னு. அந்த காற்றுலேயே நாங்கள் பீச்சை பார்த்துட்டு வந்துட்டோம். ரெஸ்ட் எடுக்கிறாங்க மேடம். பீச்சை பார்க்க தான் வந்தோம். ஆனால் பீச்சில் கால் வைக்கல, பீச்சை கிட்ட நெருங்கலை. அதுக்கு முன்னாடியே நிறையா அந்த பின்னாடி இருக்குல்ல தண்ணி, அது ஃபுல்லாகவுமே மழை தண்ணி போல். ஸோ ஃபுல்லாக ரவுண்டாக சுற்றி இருந்துச்சு. ஸோ பீச்சு கிட்டேலாம் போகல. இந்த மாதிரி இங்கே பிளேஸில் உட்காந்து அந்த பார்க்கில் உட்காந்து விளையாடிட்டு அப்புறம் பீச்சுக்கு போகணுன்னா மெயினானது ஐஸ்கிரீம் தான். ஐஸ்கிரீம் இல்லாமல் எப்படி பீச் ஃபுல்ஃபில் ஆகும்? ஸோ அங்கே ஐஸ்கிரீம் வாங்கினோம். நான் ஐஸ்கிரீம் சாப்பிடலை, எனக்கு வந்து கோல்டு ஒத்துக்காது இந்த டைம்லலாம் ஐஸ்கிரீம் சாப்பிட்டா. அப்புறம் ஐஸ்கிரீம் சாப்பிட மூடும் இல்லை எனக்கு. வந்து பானிபூரி, பீச்சுக்கு போனால் ஐஸ்கிரீம் சாப்பிட்றனோ இல்லையோ, ஆனால் கண்டிப்பாக பானிபூரி வேணும் வேணும் வேணும். அது எவ்வளோ மொக்கையாக கேவலமாக இருந்தாலும் சரி டேஸ்ட்டு, ஆனால் அதை சாப்பிட்டே தான் வருவேன். நாங்கள் வந்து அந்த கடை கிட்ட தான் நெருங்கினோம். இந்த சைடும் அந்த சைடும் இருந்தாங்களா, இங்கே வாங்க அங்கே வாங்கன்னு கூவி கூவிக்கிட்டே இருந்தாங்க. எந்த பக்கம் போகணுன்னே தெரில. ஸோ அதுக்கப்புறம் இவங்கள்ட்ட வாங்கியாச்சு. அவங்கள்ட்ட வந்து பானி வந்து சூப்பராக இருந்துச்சு. அந்த மசாலா கிரேவியா அது வந்து டேஸ்ட் அல்டிமேட்டாக இருந்துச்சு. ரொம்பவுமே காரம் இல்லாமல் மைல்டான காரம், நல்லா இருந்துச்சு. என்ன சூடு தான் கம்மியாக இருந்துச்சு, இருந்தாலும் சாப்பிட்டோம்.
அப்படியே சுற்றிலும் அந்த காற்றை ரசிச்சுக்கிட்டே அந்த பானிபூரியை சாப்பிட்டாச்சு. சூப்பர்வான டேஸ்ட்டான பானிபூரி. ஸோ எனக்கு அது இருந்தால் போதும் பீச்சுக்கு போகிறப்போ. ஸோ அல்ஹம்துலில்லா, இன்றைய நாள் ரொம்பவுமே அழகாகவும் சந்தோஷமாகவும் போணுச்சு. என் ஹஸ்பண்டுக்கு தான் கண்டிப்பாக thanks சொல்லணும் எல்லாத்துக்கும். ஸோ இதோட இந்த வீடியோ முடிஞ்சு. இனி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். என் சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண தட்டிட்டு பாங்க. Thank you.